அனைவருக்கும் வணக்கம். டுவெல்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ற ஒரு லெசன் பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்பவே முக்கியமான ஒரு லெசன். இதில் ஃபஸ்ட்டு வந்து மார்கரெட் தாட்சர் அப்படின்றவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. தவறாக நடைமுறைப்படுத்துவதனால் நன்கு வடிவமைக்கப்பட்ட திட்டம் தோல்வி அடையலாம். ஆனால் சரியாக நடைமுறைப்படுத்துவதனாலேயே தவறாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டம் வெற்றி அடைந்து விடாது. இன்றைக்கும் என்றைக்கும் உன்னுடைய வேலைகளை திட்டமிட்டு பிறகு நடைமுறைப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னா அந்த பிளானை கரெக்டாக போட்டு ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணலைன்னா அது தோல்வி அடைஞ்சிரும், அது கரெக்டு. ஆனால் பிளானே தப்பு அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாலும் அது வந்து வெற்றி அடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி குன்றிய பொருளாதாரம், இது ரெண்டுத்துக்கும் என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பொருளாதார மேம்பாடு, பொருளாதார முன்னேற்றம் ரெண்டுமே ஒரே மாதிரி வேர்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே லெவன்த்து புக்கில் இதை பற்றி பேசியிருப்போம். பொருளாதார மேம்பாடு அப்படின்னும் பொழுது நம்ம மேம்பாடு அப்படின்னும் பொழுது குரோத்துன்னு சொல்கிறோம். முன்னேற்ற சாரி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லும்போது குரோத்துன்னு சொல்லுவோம். மேம்பாடு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டுமே இங்கிலீஷில் வேறு மாதிரி இருக்கும், தமிழில் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது நாட்டு வருமானம் அதிகரிக்கிறத பற்றி பேசுது. அதோட பொருளாதார கட்டமைப்பில் நிகழ மாற்றங்களை பற்றி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாவது உலக போர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழை நாடுகளுக்கு வந்து மூன்றாம் உலக நாடுகள்னு ஒரு பேர் இருந்துச்சு. அதை பற்றி இப்போ படிக்கிறதுக்கு யாருக்குமே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பொருளியல் வல்லுநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பல்வேறு நாடுகளோட பிரச்சனைகளை ஆய்வு செஞ்சு புதிய முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி கோட்பாடுகளையும் அதுக்கான மாடல்ஸையும் உருவாக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற வளரும் நாடுகள் எல்லாமே இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகளால் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த நாடுகள் தான். விடுதலைக்கு பிறகு இந்த நாடுகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுல ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அதுல வந்து முயற்சி பண்ணாங்க. அப்போ பொருளாதார முன்னேற்றத்துக்கான அணுகுமுறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பொருளாதார முன்னேற்றத்தை இரு வகையான அணுகுமுறையை கொண்டு நம்மளால விளக்க முடியும். ஒன்று வந்து பழமையான அணுகுமுறை அப்படின்னு சொல்றாங்க, இன்னொன்று நலம் சார்ந்த புதிய அணுகுமுறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? பழமையான அணுகுமுறை அப்படின்னும் பொழுது இதுல வந்து வெறும் பொருளாதாரத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு முன்னேற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து நம்ம என்ன சொல்றோம், பழமையான அணுகுமுறை அப்படின்னு சொல்றோம். அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்குது, உற்பத்தி வேலை வாய்ப்புல விவசாயத்தோட பங்கு குறைஞ்சு தொழில் மற்றும் பணித்துறையோட பங்கு உயர்வடையணும் அப்படின்றது தான் பழைய அணுகுமுறையில இருக்கு. ஓகே, அதாவது முதன்மை துறையா இருக்கிற விவசாயத்துல இருந்து வர ஜிடிபியை குறைச்சிட்டு தொழில் மற்றும் உற்பத்தி அதுலேயும் அதுக்கப்புறம் வந்து சேவை துறைகள் பணிகள் துறையிலையும் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்போ பொருளாதாரம் முன்னேறும் அப்படின்னு சொல்றது பழைய அணுகுமுறையா இருந்துச்சு. இது வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னா தொழில் வளர்ச்சியை மட்டும்தான் வந்து ஊக்குவிச்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ தனிநபர் வருமானம் உயர்வு அடித்தட்டு மக்களோட வறுமையை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. அதுவே நலம் சார்ந்த புதிய அணுகுமுறை பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றி அமைக்கப்பட்டது. வறுமை, வருமான ஏற்றத்தாழ்வு, வேலையின்மையை குறைக்கிறது, நாட்டோட உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கிறது, இது எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சீரா எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை தான் நம்ம பொருளாதார முன்னேற்றம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த காலகட்டத்துல வளர்ச்சியுடன் கூடிய பங்கீடு அப்படின்றது தான் வந்து கொண்டு வர்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. முன்னாடி வந்து வெறும் வருமானம் அதிகரிச்சதுன்னா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ வறுமை குறையணும், ஏற்றத்தாழ்வுகள், சில பேர் மட்டும் பணக்காரங்களாகவும் பல பேர் ஏழைகளா இருக்கிற மாதிரி இல்லாம ஏற்றத்தாழ்வை குறைக்கணும், வேலையின்மையை குறைக்கணும், உள்நாட்டு உற்பத்தி அதே சமயத்துல அதிகரிக்கணும். எல்லாம் ஒன்னா நடந்துச்சுன்னா அதை தான் நம்ம பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து நலம் சார்ந்த புதிய அணுகுமுறைன்னு சொல்றாங்க. அடுத்தது மைக்கேல் பி டொராடோ அப்படின்ற ஒரு கருத்தின்படி முன்னேற்றத்தை சமூக அமைப்பு, பொதுமக்களோட மனநிலை மற்றும் நாட்டோட நிறுவன அமைப்பு, இதுல வர மாற்றங்கள் மற்றும் விரைவான வளர்ச்சி, வருவாய் ஏற்றத்தாழ்வினை குறைத்தல், வறுமை ஒழிப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம என்ன சொல்றோம், பொருளாதார முன்னேற்றமா நினைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பொதுவா பொருளாதார வளர்ச்சி குன்றிய நாடுகளோட சிறப்பியல்புகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி குன்றிய நாடுகளை ஒன்னோட ஒன்றா நம்ம கம்பேர் பண்ணி அரு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நாட்டில் தலா வீத மொத்த நாட்டு வருமானத்தின் அடிப்படையில் நாட்டை வந்து நம்ம வளர்ந்த நாடு, குறைந்த நாடு அப்படிலாம் பிரிக்கிறோம். அப்போ குறைந்த வருமானம் உடைய நாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களோட தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது தொள்ளாயிரத்தி ஆறு டாலருக்கும் கீழே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம குறைந்த வளமுடைய நாடுகள், சாரி குறைந்த வருமானம் உடைய நாடுகள்னு சொல்கிறோம். அதுவே தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னாயிரத்தி நூற்றி பதினஞ்சு வரைக்கும் இருந்துச்சு டாலர்ல அப்படின்னா அதை வந்து நம்ம நடுத்தர வருமானம் உடைய நாடுகள்னு சொல்கிறோம். அதுவே அதிக வருமானம் உடைய நாடுகள் அப்படின்னா அவங்களோட தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி எப்படி இருக்கணும்னா பதினொன்னாயிரத்தி நூற்றி பதினாறு டாலருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அதிக வருமானம் கொண்ட நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? இப்போ வளர்ச்சி குன்றிய பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வருமானம், தலா வருமானம் கம்மியாக இருக்கும், வறுமை நிறைய இடத்துல இருக்கும். அதே மாதிரி வருவாய் மற்றும் செல்வ பகிர்வுல நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கும். நிறைய சில பேர் பணக்காரங்களாகவும் நிறைய பேர் ஏழைகளாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி அதிகமான மக்கள் தொகை இருக்கும், குறைவான மூலதன ஆக்கம் இருக்கும், அதிக அளவு வேலை இல்லாமல் இருப்பாங்க, பழமையான உற்பத்தி முறை. அதே மாதிரி டூயலிசம் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஒரே இடத்துல வந்து பணக்காரன் ஏழை, படித்தவன் படிக்காதவன், அந்த மாதிரி ரெட்டத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா வளர்ச்சி குன்றிய நாடுகளில் இருக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது வளர்ச்சி குன்றிய நாடு அப்படின்னா என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா வளர்ச்சி குன்றிய பொருளாதாரம் அப்படின்றது ஒரு நாட்டில் அதிக மக்கள் தொகையினால உற்பத்தி குறைஞ்சி அதன் விளைவாக மறுபடியும் வருமானம் குறைஞ்சி குறைந்த தலு தலா வருமானம் உடைய அதிக மக்களை கொண்ட பொருளாதாரத்துக்கு நம்ம வளர்ச்சி குன்றிய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? அடுத்தது பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார முன்னேற்றம் முன்னாடியே பார்த்த மாதிரி பார்க்குறோம். முன்னேற்றம் அப்படின்றது பின்தங்கிய நாடுகளோட பிரச்சனையை பற்றியும், வளர்ச்சி அப்படின்றது முன்னேறிய நாடுகளோட பிரச்சனையை பற்றியும் சொல்லுது. ஓகேவா? அப்போ வளர்ச்சி அப்படின்னும் பொழுது வளர்ச்சியோட இயல்பும் அளவும் பற்றி பார்க்குறோம். முன்னேற்றம் அப்படின்றது தொடர்ச்சியற்றதாகவும் தன்னிச்சையாகவும் நிகழக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வளர்ச்சின்றது நீண்ட காலத்துக்கு படிப்படியாகவும் நிதானமாகவும் நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாற்றம். மாற்றம் மாற்றத்தின் நோக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வளர்ச்சி அப்படின்றது அதிகமான வெளியீட்டை குறிக்குது. ஆனால் முன்னேற்றம் அப்படின்றது உற்பத்தியில் அதோட செயல்திறனை பற்றி குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு அலகு உள்ளீட்டிற்கான வெளியீட்டின் அளவை வந்து இது குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து வெளியீடு, வளங்களுக்கான ஒதுக்கீடு, வறுமை, சமத்துவமின்மை, வேலையின்மை, இதில் இருக்கிற எல்லாத்தையும் பற்றி பேசுறது தான் வந்து வளர்ச்சி அப்படி சாரி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது மாற்றத்தின் விரிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது வளர்ச்சி மற்றும் கட்டமைப்புல ஏற்படுற மாறுதல்கள் எல்லாத்தையும் சேர்த்தது. ஓகேவா? அப்போ வளர்ச்சி அப்படின்றத விட முன்னேற்றம் அப்படின்றது பெருசு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்போ வளர்ச்சி அப்படின்றது என்ன சொல்லுதுன்னா வருமானம் அதிகரிக்கிறத மட்டும்தான் சொல்லுது. ஆனா இது வந்து வருமானம் மட்டும் இல்லாமல் அதோட தரத்தையும் பேசுது முன்னேற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த டேப்லெட் காலம் பார்த்துக்கோங்க. இது வந்து மெயின் செய்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சின்னா என்ன, பொருளாதார முன்னேற்றம்னா என்ன அப்படின்னு. வளர்ந்த நாடுகளோட பொருளாதார பிரச்சனையை பற்றி பேசுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம குரோத்துன்னு சொல்கிறோம். ஓகேவா? அதுவே டெவலப்மெண்ட் அப்படின்றது வளரும் நாடுகளோட பிரச்சனையை பற்றி பேசுது. அதுவே மாற்றங்கள் வளர்ச்சியில படிப்படியாகவும் நிதானமாகவும் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ல தொடர்ச்சியற்று தன்னிச்சையான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிக அளவிலான உற்பத்தி இருந்துச்சுன்னா அதை நம்ம குரோத்துன்னு சொல்லுவோம். உற்பத்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உற்பத்தி ஆகிற பொருட்களோட வகைகள்லையும் இங்கே மாறுதல் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது எண்ணிக்கை அடிப்படையிலானது அப்படின்றது வ வளர்ச்சி. அதுவே எண்ணிக்கை மற்றும் தரம் ரெண்டுத்தையும் சேர்ந்தது குரோத்து. சரியா? அடுத்தது வளர்ச்சி வந்து குறுகிய எல்லையுடையது. ஆனால் டெவலப்மெண்ட் அப்படின்றது வளர்ச்சி ப்ளஸ் மாற்றம், அதை விட பெருசு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றத்தை அளவிடுதல் அப்படின்றத பார்க்குறோம். பொருளாதார முன்னேற்றத்தை நாலு விஷயங்கள் வழியாக நம்ம அளவிட முடியும். ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் நேஷ்னல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஜிஎன்பி, நாட்டோட மொத்த உற்பத்தியை வந்து நம்ம அளந்தோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றத்தை நம்மளால அளக்க முடியும். ஒரு நாட்டோட பூமியோட எல்லைக்குள்ள ஒரு வருஷத்துல உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளோட சந்தை மதிப்பு, அது கூடவே அந்த நாட்டு மக்கள் வெளிநாட்டுல வாங்கின சம்பளம் வருமானம், வெளிநாட்டினர் இங்க சம்பாதிச்சாங்க இல்லையா, அதை கழிச்சிட்டோம் அப்படின்னா அது எல்லாம் கிடைச்சது, எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு நாட்டு உற்பத்தி கிடைக்கும். அதாவது ஜிஎன்பி அப்படின்றது கிராஸ் நேஷ்னல் ப்ராடக்ட்டு. அதில் வந்து நம்மளோட ஜிடிபியை சேர்த்துக்குவோம். ஜிடிபி ப்ளஸ் வெளிநாட்டினர் இங்கே சம்பாதிச்சாங்கன்னா அதை வந்து கழிச்சிருவோம். அதே நம்ம ஆளுங்க, அதாவது இந்தியர்கள் வெளிநாட்டில் சம்பாதிச்சாங்கன்னா அதை வந்து கூட்டிக்குவோம். அப்போ எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜிஎன்பி கிடைக்கும். ஜிஎன்பியோட அந்த டெஃபினிஷன் ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க.
நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஒரு நாட்டின் புவி எல்லைக்குள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளின் சந்தை மதிப்புடன் அந்த நாட்டு மக்கள் வெளிநாடுகளில் ஈட்டிய வருமானத்திற்கும் வெளிநாட்டினர் சம்பாதித்து அவர்கள் நாட்டுக்கு அனுப்பிய வருமானத்திற்கும் இடையிலான வேறுபாட்டு தொகையை கூட்டினால் கிடைக்கும் மொத்த மதிப்புக்கு மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கருத்தை கொண்டு ஒரு நாட்டோட பொருளாதார நிலையை நம்மளால கணக்கு பண்ண முடியும். அப்போ இது எது மற்றது எதுவுமே மாறாமல் இருக்கும்போது நாட்டோட மொத்த நாட்டு உற்பத்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு உயர்தரமான வாழ்க்கை தரத்துக்கு மாறிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா டாலரில். அப்படின்னா என்னன்னா ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் மொத்தமாக உற்பத்தி செய்யப்பட்ட மதிப்பை அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் தொகையால் வகுத்தோம் அப்படின்னா அது கிடைக்கிற ஆன்சரை தான் நம்ம தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அப்படி க கணக்கிடும்போது நீண்ட காலத்தில் தலா உற்பத்தி மதிப்பு அதிகரிச்சுது அப்படின்னா தலா வருமானம் அதிகரிக்கும் வேகம் மக்கள் தொகை அதிகரிக்கும் வேகத்தை விட உயர்வாக இருக்கணும். அப்படி அதிகமாக இருக்கல அப்படின்னா மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க அங்கே வந்து வருமானம் குறையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது நலன். நலன் அப்படின்னும் பொழுது பண்டங்கள் மற்றும் பணிகளை மக்கள் வாங்கி பயன்படுக்க பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அது அதிகரிச்சுது அப்படின்னா அதை தான் நம்ம பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் நலன் அப்படின்னும் பொழுது மக்களோட சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் இதெல்லாம் மேம்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து மக்கள் நலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது சமூக குறியீடுகள், சோசியல் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது மக்களோட அடிப்படை தேவையோ அல்லது கூட்டு தேவையோ நிவர்த்தி செய்யறது தான் நம்ம சமூக குறியீடுகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் அதுலேயும் மக்களோட யாரு சமூக குறியீடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மக்களோட அடிப்படை மற்றும் கூட்டு தேவையை நிவர்த்தி நிவர்த்தி செஞ்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம சமூக குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நேரடியாக வழங்குற அடிப்படை தேவைகள் அப்படின்னும் பொழுது மக்களோட சுகாதாரம், கல்வி, உணவு, குடிநீர், துப்புரவு, வீட்டு வசதி இது எல்லாத்தையும் சொல்கிறோம். அப்போது இதெல்லாம் சரி பண்ணும்பொழுது சமூக பின்னடைவு அப்படின்றது வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நாலு முக்கியமான காரணிகளை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து பொருளாதாரம், ரெண்டாவது ஒன்று வந்து பொருளாதாரம், ரெண்டாவது சமூகம், மூணாவது அரசியல் மற்றும் நாலாவது மதம் சார்ந்த காரணிகள். இதில் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார பொருளாதாரம் சாராத பிற காரணிகள் அப்படின்னு நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சிடலாம். ஓகேவா? பொருளாதாரம் அப்படின்னும் போது பொருளாதாரம் சார்ந்த காரணிகள், பொருளாதாரம் இல்லாத காரணிகள். அப்போ பொருளாதார காரணிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னடா இது, பொருளாதார காரணிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாட்டோட இயற்கை வளங்கள், மூலதன ஆக்கம், சந்தையோட அளவு, கட்டமைப்பு மாற்றம், நிதியியல் அமைப்பு, சந்தையிடத்தக்க உபரி, பன்னாட்டு வாணிகம், பொருளாதார அமைப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா பொருளாதார காரணிகள் அப்படின்னு வருது. அதுவே பொருளாதாரம் சாராத காரணிகள் அப்படின்னா மனித வளம், தொழில்நுட்ப அறிவு, அரசியல் சுதந்திரம், சமூக அமைப்பு, ஊழலற்ற நிர்வாகம், முன்னேற்றம் அடைவதற்கான விருப்பம், நீதி போதனை, அறநெறி, சமூக விழுமியங்கள், சூதாட்ட முதலாளித்துவம், அதுக்கப்புறம் பரம்பரை சொத்துரிமை முதலாளித்துவம், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்னா பொருளாதாரம் சாராத காரணிகள் வரும். இது எல்லாமே பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின்ஸ் படிக்கும்போது இதை கண்டிப்பாக படிச்சுக்கணும். நான் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நான் prelims பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்கிறேன், மெயின்ஸுக்கு இதை டீப்பாக படிச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த காரணிகள் அப்படின்னும் பொழுது இயற்கை வளம். ஒரு நாட்டில் இயற்கை வளங்கள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட முன்னேற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க அந்த அளவுக்கு வளத்தை வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் ஜப்பான் மாதிரியான நாடுகளில் இயற்கை வளம் பற்றாக்குறையாக இருந்தாலும் அவங்க வந்து முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான இயற்கை வளங்களை வந்து மற்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டாங்க. இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இயற்கை வளங்கள் நிறைய இருந்தாலும் இருந்தாலும் கூட முன்னேற்றம் குறைந்த நாடாக நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூலதன உருவாக்கம். மூலதனம் வந்து பொருளாதாரத்துக்கும் முக்கியமானது ஒன்று, ஓகேவா? அதனால் ஏற்கனவே இருக்கிற இருப்போட இப்பயும் நம்ம மூலதனத்தை சேர்த்தோம் அப்படின்னா அதுதான் நம்ம மூலதன உருவாக்கம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய தொழிற்சாலை, இயந்திரங்கள் அதெல்லாம் நம்ம மூலதனம்னு சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் நலம், கல்வி, ஆராய்ச்சி ரெண்டுமே வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொழிலாளர்களோட உற்பத்தி திறனை உயர்த்தி வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா மூலதனம் வந்து நம்மளுக்கு உதவுது. ஒரு புதிய தொழில்நுட்பத்தை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இயற்கை வளங்களை நம்மளால நல்ல முறையில் யூஸ் பண்ண முடியும். அது வந்து தொழில்மயமாதலுக்கும் அங்காடி விரிவாக்கத்துக்கும் நம்மளுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது சந்தையோட அளவு. அடுத்து சந்தையோட அளவு அப்படின்னும் பொழுது பெரிய அளவில் சந்தை இருந்துச்சுன்னா தான் நம்மளால நம்மளால கூடுதலாக உற்பத்தி செஞ்சு அதனால வேலை வாய்ப்பை உருவாக்கி தலா வருமானத்தை உயர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது சந்தையோட அளவு பெருசாக இருக்கணும். கட்டமைப்பு மாற்றம் அப்படின்றது பொருளாதாரத்தில் தொழில் கட்டமைப்பில் ஏற்படும் மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒரு நாட்டில் பொருளாதாரத்தை மூணு வகையாக பிரிக்கிறோம். முதன்மை தொழில்னு வேளாண்மையும், ரெண்டாவது வந்து உரு அதாவது என்ன தொழிற்சாலை உற்பத்தியும், மூணாவது வந்து பணிகள் துறை, வணிகம், வங்கி இப்படிலாம் பிரிக்கிறோம் இல்லையா? இதில் எந்த ஒரு தொழிலில் ஏதாவது எந்த ஒரு பொருளாதாரத்தில் வந்து முழுசுமே வேளாண்மையை சார்ந்து இருக்காங்களோ அந்த பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா பின்தங்கிய நிலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது துறையும் மூணாவது துறையும் முன்னேறினாதான் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது நிதியியல் துறை. ஒரு நாட்டோட திறமையான மற்றும் சிறந்த முறையில் கட்டமைக்கப்பட்ட வங்கி முறை இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து கரெக்டான மூலதனம் இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். அடுத்தது விற்பனைக்குரிய உபரி. வேளாண் துறையில் அவங்களோட குடும்பத்துக்கு தேவைக்கு தவிர அதிகமாக விற்பனை ஆகுது அப்படி சாரி அதிகமாக உற்பத்தி ஆகுது அப்படின்னா தான் அதை நம்ம உபரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரியான உபரி பொருட்களை அவங்க வந்து சந்தையில் விற்று வருமானம் ஏற்ற முடியும். அவங்களோட வருமானம் ஏறும்போது அவங்களோட வாங்கும் சக்தி அதிகரிக்குது. அப்போது பொருளாதார உற்பத்தியும் அதிகரிக்குது, நாட்டோட வேலைவாய்ப்பு வருமானம் எல்லாமே உயருது. சரியா? அடுத்தது பன்னாட்டு வணிகம். பன்னாட்டு வணிகத்துல சாதகமான சூழ்நிலை இருந்தாதான் ஒரு நாடு போதுமான அளவுக்கு அந்நிய செலாவணியை கையிருப்புல வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்நிய செலாவணி கையிருப்பு நிறையா இருந்தாதான் அந்த நாட்டோட பணமாற்று வீதமும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பொருளாதார அமைப்பு முறை. ஒரு நாடு தடையில்லாத பொருளாதார கொள்கையை கடைபிடிச்சாதான் அவங்க வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா வேகமான வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பொருளாதாரம் சாராத காரணிகளை பார்க்குறோம். மனித வளம், சமுதாயத்தோட மனப்பான்மை, அரசியல் சூழ்நிலை, வரலாற்று நிகழ்வுகள் பொருளாதார முன்னேற்றத்துக்கு மிக அதிக அளவு ஆதிக்கம் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டுக்கு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு மூலதனம் அடிப்படையான விஷயம்தான். ஆனால் மூலதனம் மட்டுமே போதாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவரோட பேரு நாகனர் நர்கஸ் அப்படின்றவர். ஓகே, பார்த்துக்கோங்க. அடுத்தது மனித வளம். ஒரு நாட்டில் உள்ள உழைப்பாளர், அதாவது உடல் உழைப்பு கொடுக்குற மனிதர்கள், அவங்களோட அறிவுத்திறன், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம மனித வளம்னு சொல்லுவோம். அது இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜப்பான், சைனாலாம் வந்து மனித வளத்தில் அவங்களோட உழைப்பு அதிகமாக கொடுத்து முன்னேறின நாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொழில்நுட்ப அறிவு. புதுசு புதுசாக அறிவியல் தொழில்நுட்ப அறிவு வளரும் பொழுது அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட முன்னேற்றம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை வந்து சொன்னவர் வந்து ஜோசப் சும்பீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா பொருளாதார முன்னேற்றத்துக்கு காரணமாக வந்து நம்மளோட அறிவியல் தொழில்நுட்ப அறிவு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது அரசியல் சுதந்திரம். பொருளாதார முன்னேற்றத்துக்கும் அரசியல் சுதந்திரத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. இந்தியாவில் வறுமைக்கும் இந்தியாவின் செல்வம் ஆங்கிலேயர் ஆட்சியில் எடுத்து செல்லப்பட்டதே காரணம்னு சொல்லிட்டு தாதாபாய் நவ்ரோஜி சொல்லியிருக்காரு. அவரோட புக்கு வறுமையும் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி முறையும் அப்படின்ற ஒரு புக்கில் எழுதியிருக்காரு. பிரிட்டிஷ் ஆட்சி முறையினால தான் வந்து இந்தியாவில் வறுமை அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சமூக அமைப்பு. முன்னேற்றத்தோட பலன்கள் சமமாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நாடு வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருளாதார முன்னேற்றம் துரிதமாக நடைபெறணும் அப்படின்னா மக்களோட பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறைபாடுள்ள சமூக அமைப்பில் கொஞ்சம் பேர் மட்டும்தான் முன்னேறுவாங்க, மற்றவங்களாம் வந்து உழைச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னா அப்போ உழைக்கிறவங்க வந்து அவங்க முன்னே நம்ம வந்து ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி விலகிக்குவாங்க இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து பொருளாதார முன்னேற்றத்தோட நன்மைகள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னேற்றத்தோட பலன் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத முதலாளித்துவத்தின் தோழமை பொருளாதார அமைப்பு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அடுத்தது ஊழலற்ற அரசு நிர்வாகம். ஒரு அரசுல ஊழல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அங்கே வந்து நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா வணிகர்களையும் முதலாளிகளும் ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ண முடியும். வரி ஏய்ப்பு அதிகமாகி ஊழல் பெருகி இருந்துச்சு அப்படின்னா முன்னேற்றமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆமாம், முன்னேற்றம் அடையிறதுக்கான விருப்பம். விருப்பம் இருந்தால் தான் மக்கள் எந்த ஒரு செயலையும் செஞ்சு முடிப்பாங்க. பொருளாதார முன்னேற்றத்துக்கும் மக்களோட விருப்பம் ரொம்ப அவசியம். விதிப்படி தான் எல்லாம் நடக்கும்னு யாருமே வேலைக்கு போகல அப்படின்னா அங்கே பொருளாதார முன்னேற்றம் எதுவுமே இருக்காது. அடுத்தது நீதி போதனை, அறநெறி, சமூக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒழுக்க நெறிகளும் அறநெறியும் சந்தையோட திறன்மிக்க செயல்பாட்டுக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மக்கள் நேர்மை இல்லாதவங்களா இருந்தால் சந்தையே செயல்படாது அப்படின்னு சொல்லி டக்ளஸ் சி நார்த் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா, இது எல்லாமே வந்து பார்க்குறோம். அடுத்தது சூதாட்ட முதலாளித்துவம். மக்கள் தங்களோட வருமானம் மற்றும் நேரத்தின் பெரும் பகுதியை பொழுதுபோக்குலேயோ மது அருந்துறதுலையோ அல்லது சூதாட்டத்திலையோ செலவழிச்சாங்க அப்படின்னா அங்கே உற்பத்தி பாதிக்கப்பட்டு பொருளாதார முன்னேற்றம் தடைப்படும் அப்படின்னு தாமஸ் பிக்கெட்டி அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பரம்பரை சொத்துரிமை. நிலம் மாதிரியான சொத்துக்கள் பெத்தவங்கள்ட்ட இருந்து குழந்தைங்களுக்கு பரம்பரையாக வந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகள் உழைப்பை விரும்ப மாட்டாங்க. அப்போ உற்பத்தி திறன் குறைஞ்சி அப்போ வந்து என்ன பண்ணும், பொருளாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னவர் தாமஸ் பிக்கெட்டி. இதில் யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. அது இருந்தால் கொஷின் கேட்பாங்க இதுலேருந்து. மற்றபடி மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு தான் இது தேவைப்படும். அடுத்த வீடியோவில் நம்ம வறுமையின் நச்சு சுழற்சி பற்றி பார்ப்போம். அது வந்து எக்ஸாமில் prelims point of view mains point of view ரொம்ப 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 முக்கியமானது. அடுத்து இந்தியாவில் திட்டமிடல் பற்றி பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பார்ப்போம் அப்படின்னா திட்டமிடலோட வகைகள்லாம் பார்ப்போம். சரியா? அதுக்கப்புறமா நம்ம நிதி ஆயோக் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த லெசனில் முக்கால்வாசி லெசன் முடிஞ்சிடும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் அது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துடலாம். Thank you.